வணக்கம் வியூவர்ஸ். இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தின் சம்பல்பூர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஐஐஎம் எனப்படும் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் வளாகத்தை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல 8வது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கண்டிப்பா பாருங்க. மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சமலேஸ்வரி மாதா கோவிலை சுற்றி பார்த்த பிறகு ஐஐஎம் சம்பல்பூரை பார்க்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு நமது குழுவிற்கு கிடைத்தது. அதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சம்பல்பூர் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தின் மேற்கில் அமைந்துள்ள நகரமாகும். இந்நகரம் ஒடிசா மாநில தலைநகரம் புவனேஸ்வரில் இருந்து மேற்கில் 300 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சம்பல்பூரானது மகாநதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஐஐஎம் சம்பல்பூர் என்பது ஒரு இந்திய மேலாண்மை நிறுவனமாகும். மாண்புமிகு பாரத பிரதமர் ஐஐஎம் சம்பல்பூரின் நிரந்தர வளாகத்திற்கான அடிக்கல்லை 2 ஜனவரி 2021 ஆண்டு வீடியோ கான்பரன்சிங் மூலம் நாட்டினார். குறிப்பிடத்தக்க வகையில் குறுகிய காலத்தில் சம்பல்பூர் இந்திய மேலாண்மை நிறுவனத்தின் நிரந்தர வளாகம் சம்பல்பூரின் கோசலாவிற்கு அருகில் உள்ள பசந்த்பூர் கிராமத்தில் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் ஒரு பரந்த நிலப்பரப்பில் கட்டப்பட்டுள்ளது. ஹிராகுட் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், மாவட்ட தலைமையகமான சம்பல்பூரில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலும், ஜார்ஜிகுடா விமான நிலையத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிறுவனம் அமைந்துள்ளது. இந்த வளாகத்தை நமது குழுவுடன் சுற்றி பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருந்தது. முழு வளாகமும் வைஃபை இணையம் மற்றும் சென்ட்ரலைஸ்டு ஏர் கண்டிஷனிங் ஆகியவற்றை கொண்டுள்ளது. 4 நட்சத்திர கிரக மதிப்பிடப்பட்ட நிலையான வளாகமானது ஆற்றல் திறனுள்ள மற்றும் சூழலியல் ரீதியாக உணர்திறன் கொண்ட வளர்ச்சி கொள்கைகளுக்கு இணங்குகிறது. இரட்டை சுத்திகரிப்பு தொட்டிகளின் பயன்பாடு, நீர் திறனுள்ள கழிப்பறைகள், மழை நீர் குழாய்கள் போன்ற நடவடிக்கைகள் நீர் நுகர்வு குறைக்க பங்களிக்கின்றன. புதிய காற்றோட்டம் உள்ள உட்புற இடங்களுடன் வழக்கமாக வசிக்கும் பகுதிகளில் 100% பகல் வெளிச்சம் இருக்கும் வகையில் வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீர் பாசனம் மற்றும் சுத்திகரிப்புக்கு திறமையாக பயன்படுத்தப்படுகிறது. வளாகத்தில் சோலார் பவர் அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளதால் மின்சார நுகர்வு கணிசமாக குறைவதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு கட்டிடங்களும் அருமையாக அழகாக கட்டப்பட்டுள்ளது. அவற்றுக்கு ஒவ்வொன்றுக்கும் பிளாக் வைஸ் பெயரிடப்பட்டு நேர்த்தியாக பராமரிக்கப்படுகிறது.
கௌடில்யா நிர்வாக கட்டிடம், தக்ஷசீலா 1 மற்றும் 2 கல்வி தொகுதிகள், Konark auditorium block, library block, faculty block மற்றும் MDP black, விருந்தினர் மாளிகையை உள்ளடக்கிய பல முக்கிய கட்டமைப்புகளை இந்த வளாகம் கொண்டுள்ளது. இங்கு மாணவர்களுக்கான ஹாஸ்டல் வசதியும் ஹோட்டல்ஸ் மற்றும் டிஃபன் சென்டர் வசதியும் உள்ளடக்கியுள்ளது. அனைத்து கட்டிடங்களும் உடல் ஊனமுற்றோருக்கான சாய்வு தளங்கள் மற்றும் ஓய்வறைகளுடன் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. நூலகம் 24 மணி நேரமும் செயல்படுகிறது. ஒவ்வொரு விரிவுரை மண்டபமும் பாரம்பரிய சாக் போர்டுகள் மற்றும் டிஜிட்டல் போர்டுகள் மற்றும் கலப்பு பலகைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கூடுதலாக விரிவுரை குறிப்புகள் மாணவர்களின் தனிப்பட்ட மொபைல் போன்களுக்கு தடையின்றி மாற்றப்படுகிறது. இவ்வாறு பாரம்பரியமிக்க இந்த வளாகத்தை சுற்றி பார்ப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.